கவர்னர் மனைவி புர்கா போடணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்பாவும் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு கிறிஸ்டியன். அவர் வந்து பாதிரிகள் அவங்க பெண்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்களோ அந்த மாதிரி கூட ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஏன் why he chose புர்கான்னு எனக்கு தெரியலை. சரி, இந்த ஹிஜாபும் புர்காவுமே இஸ்லாமியர்கள் மத்தியில் இந்த பழக்கம் தமிழகத்தில் இருந்ததே இல்லை. நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதெல்லாம் யாருமே போட்டு நான் பார்த்ததில்லை. இப்போ இது வந்து சுதந்திரம் கொடுக்குது, பெண்ணுக்கு விடுதலை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள் ஈவே ராமசாமி இதைத்தான் ப்ராப்பகேட் பண்ணாருன்னு ஓப்பனில் சொல்லுவாங்களா? இல்லை பெண்ணியவாதிகள் இதை பற்றி என்ன ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில்? கவர்னரோட பெண்ணுக்கு புர்கா அணி, சாரி, கவர்னரோட ஒய்ஃப் வந்து புர்கா அணிவது தான் இன்றைய சூழல்ல, தமிழ் சூழல்ல திமுக ஆட்சியில் பாதுகாப்புன்னு யாரும் அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்களா, மார்க்சியவாதிகள் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். ஐடுவா என்ன சொல்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியறதுக்கு ஆசை. இப்போ வந்து வாசுகி, அருண்மொழி, ஓவியா இந்த மாதிரியான ஆட்கள் வந்து நமக்கு சொல்லணும்.